ஹலோ ஆல், நாங்கள் டோரன்ஸ்லேருந்து கிளம்பி மலிபு போகலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம். நாங்கள் இதுக்கு முன்னாடியும் கூட ஜனவரி மந்த்து நாங்கள் மலிபு போயிருந்தோம். ஆனால் அப்போ எங்களுக்கு இந்த ரோடு ஆக்சஸ் இல்லை, வேறு பக்கமாக போங்கன்ட்டு வேறு ரோடு தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அப்போ இந்த வியூலாம் நான் பார்க்கல. இப்போ தான் இந்த இந்த பேலிசேட் ரோடு வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இந்த ரோடு வந்து ஒரு பக்கம் பீச், ஒரு பக்கம் மவுண்டைன், நடுவில் ரோடு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. நம்ம என்ன தான் நேச்சரை பார்த்து என்ஜாய் பண்ணாலும் நேச்சர் காட்டுற பயம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதாவது நான் எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நாங்கள் போகிற வழியிலேயே ஒரு மவுண்டெயின் ஃபுல்லாக அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கருகுன வீடெல்லாம் இருந்தது. ஆல்ரெடி ஃபயர் வந்து ஜனவரி மந்த்து ஏன் இந்த ரோடை பிளாக் பண்ணாங்கன்னா, இந்த ரோட் சைடில் தான் ஃபயர் வந்ததுன்னு சொல்லி இந்த ரோடை பிளாக் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் இப்போ தான் அந்த ரோட்டுக்கு போகிறோம். பாதி வீடு வந்து அப்படி அப்படியே பாதி சரி பண்ணியிருக்காங்க, பாதி சரி பண்ணலை. கருகுன வீடு, அங்கே பிஞ்சு போன வீடு, அப்படி இப்படி நிறைய இருந்தது அங்கே ஒவ்வொரு மவுண்டெயின்லேயும். எனக்கு அதை பார்க்கும்போதெல்லாம் கஷ்டமாக இருந்தது. இது வந்து வீடு அவங்களுடைய லைஃப் டைம் ட்ரீமாக கூட இருந்திருக்கலாம் இல்லையா? அந்த வீடு ஒரு செகண்டில் இல்லைன்ட்டு ஆகிப்போச்சு. அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நானே ஹஸ்பண்டும் காரில் போகும்போது பேசிக்கிட்டே போனோம். பாதி தூரம் போனதுக்கப்புறம் அப்படியே மாறுச்சு. மவுண்டெயின் தான் அதுவும், ஆனால் அங்கே ஃபயர்லாம் இல்லை, அப்படியே சிட்டி மாதிரி மாறுச்சு. இது அப்படி வேறு, அந்த வியூவே வேறு மாதிரி மாறுச்சு பார்க்குறதுக்கு. ஒரு பக்கம் சன்செட் ஆகிக்கிட்டு இருக்கு கடல் நோக்கி, கடல் ஒட்டி ரோடு, பீச் மண்ணெல்லாம் அவ்வளோவா இல்லை, கடலை ஒட்டி ரோடு, இந்த பக்கம் மவுண்டெயின். நேச்சர் பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆபத்தோ அதே அளவுக்கு அழகும் கூடங்க. இது இந்த கண்கொள்ளா காட்சியை வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படின்ட்டு நான் வீடியோ எடுத்தேன். சன்செட் அப்படியே ஆ ஆகிட்டு இருக்க டைம், நான் ஆகிறதுக்கு இன்னும் த்ரீ மினிட்ஸ் தான் இருக்குது. அந்த டைமில் நாங்கள் அந்த ரோட்டுக்கு போனோம். சன்செட் பார்த்துக்கிட்டே கார் ட்ரைவில் போகிறது எவ்வளோ ரிலாக்ஸேஷன், அவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்ததுன்னு எனக்கு அன்றைக்கி தான் பார்த்தேன் நான். அப்புறம் ஒரு டனல்குள்ளே கார் போயிட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே சன்செட் ஆயிடுச்சு. த்ரீ மினிட்ஸில் சன்செட் ஆயிடுச்சு. டனலுக்குள்ளே உள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ளே வாவ், செம்மங்க அது பார்க்கறதுக்கு. இந்த பக்கம் அப்படியே சன்னோட பார்த்து அந்த பக்கம் டனல்குள்ளே போய் வெளியில் வரும்போது அந்த பக்கம் கொஞ்சம் டார்க்கான மாதிரி ஃபீல் ஆச்சு. ஃபுல்லாக கலிஃபோர்னியாலே ஃபுல்லாக மவுண்டெயின் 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 மவுண்டெயின், எந்த பக்கம் திரும்பினாலும் மவுண்டெயின் இருக்குது, பீச் இருக்குது. இந்த சிட்டியே வேறு லெவலுங்க. கலிஃபோர்னியா லைஃப் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. எனக்கு இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எப்படியோ இப்போ எனக்கு பிடிச்ச ஊராயிருச்சு இந்த கலிஃபோர்னியா. I love California. உங்களுக்கு எப்படி, உங்களுக்கு இருக்கிற ஊரில் நீங்கள் இப்போ இங்கே யூஎஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு எந்த சிட்டி பிடிக்குது அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Tata, bye bye.